அந்த நெஞ்சில் இருக்கக்கூடிய சளியை நம்ம வெளியேற்றணும் அப்படின்னா தாளிசாதி சூரணம் மாதிரியான மருந்துகள் இருக்கு.
ம்.
இது வயதானவர்கள் எல்லோருமே பயன்படுத்தலாம். சுகர் இருக்கு, பிபி இருக்கு, இருந்தாலும் இதை வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு மருந்து.
ம். ம். அது ஒரு பவுடரா இருக்கும் இல்லையா? சூரணம்ங்கிறது. அது எப்படி பயன்படுத்தணும் மேம்?
இது எப்படி பயன்படுத்தலாம்? வெந்நீர்ல அரை ஸ்பூன் எடுக்கிறோம், காலை இரவு ரெண்டு வேளையும் வெந்நீர்ல கலந்து குடிக்கணும்.
ம். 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 ம்.
குடிக்கும் போதே தொண்டைக்கு வந்து ஒரு இதமான ஒரு ரிஃப்ளெக்ட் அது கொடுக்குன்னு சொல்லலாம்.
ம்.
ஸோ நல்லாவே தெரியும்.
சரி.
ஸோ இரவு வந்து ஒரு சிலர் தூங்கும்பொழுது கூட குடிச்சிட்டு தூங்கலாம்.
ம்.
தூங்கின உடனே அரை மணி நேரத்துல இருமல் வருங்க, எழுந்திரிச்சு உக்காந்துருவேன்னு சொல்லுவாங்க நிறைய பேர்.
ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இதை பயன்படுத்தலாம்.
ம்.
தாலிசாதி வடகம்ன்ற மருந்தும் இருக்கு.
ம்.
அது ஒரு டேப்லெட் மாதிரி இருக்கும், அது வாயில போட்டு சூ பண்ணிக்கிட்டே இருக்கலாம், இருமல் வராமல் இருக்கும்.
இருமல் வராம இருக்கிறதுக்கா?
அந்த சலைவேஷனோட, ஸோ எக்ஸசிவாக சலைவேஷன் வரும், உமிழ்நீரோட சேர்ந்து அது உள்ளே போகும்பொழுது தொண்டையில் இருக்கக்கூடிய வறட்சி எல்லாமே நமக்கு சரியாகுதுன்னு சொல்லலாம்.
ஆ. ம். எச்சில். ஆ. சரி மேம். இப்ப தாளிசாதி சூரணம் இருக்கு இல்லையா?
ஸோ கபம் ம்
அத வந்து சாப்பிட்டோம்னா, அ இருமல மட்டும் தடுக்குமா? இல்ல கபத்தை வெளியேற்றதுக்கு ஏதாவது உதவி செய்யுமா?
கபத்தை வெளியேற்றும் அது.
ஆ.
ஸோ பெஸ்ட்டு ஒரு எக்ஸ்பர்ட் ஓரண்ட் அப்படின்னா நுரையீரலுக்குள்ள தேங்கி இருக்கக்கூடிய நாட்பட்ட சளி வெளியில வர்றதுக்கு தாளிசாதி சூரணம்.
ம்.
இது வந்து பேசிக்கான மெடிசன் தான். அது வயதானவர்கள் பொதுவாக பயன்படுத்தக்கூடிய மருந்து.
சரி. ம், ம்.
இதை தாண்டி நமக்கு வந்து வீசிங் இருக்கு, ஆஸ்மா இருக்குன்னா அதற்கேற்ற மருந்துகள் டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு எடுத்துக்கலாம்.
ம். ஓகே.
இப்போ தாளிசாதி சூரணம் மட்டுமே சாப்பிட்டாலே ஒரு நான்கு நாள் தொடர்ந்து சாப்பிட்டாலே ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் நமக்கு தெரியும், ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும்.
ம், ம்.
அதுவே போதுமானது தான். இதை தாண்டி பார்த்தோம்னா கற்பூராதி தைலம் அப்படின்ற ஒரு தைலம் இருக்கு, கற்பூரவள்ளி தைலம், ஓமவல்லி தைலம், இந்த மாதிரியான இது வெளியில தடவக்கூடியது தான்.
ம். தைலம்னா எக்ஸ்டர்னல் யூஸ் தானே இல்லையா? சரி. அதுல ஏதாவது ஒரு முக்கியமான தைலம் எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லிருங்களேன்.
கற்பூராதி தைலம் இதை வந்து நெஞ்சு பகுதியில முதுகு பகுதியில நல்லா அப்ளை பண்ணிட்டு வெந்நீர்ல குளிக்கணும்.
ஆ. சரி. ம்.
ஸோ நெஞ்சு பகுதியில் நல்லா அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வெந்நீர்ல குளிச்சுட்டே வரும்போது நெஞ்சில் இருக்கக்கூடிய சளிகள் வெளிவர ஆரம்பிக்கும்.
ம்.
ஸோ வயதானவர்களுக்கு ஸோ இந்த மாதிரி கபம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குன்னா நம்ம பேசிக்காக இந்த மெடிசன் சித்தா மெடிசன்ஸ் வச்சு ஹேண்டில் பண்ணிக்கலாம்.
சரி. ஓகே.